ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு CAT 424B பொக்லீன் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோ புதுசும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் அடுத்தடுத்து தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள்ஸ் வண்டி, ஜேசிபி வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்ட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த CAT 424B பொக்லீன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் ஒரு கைப்பட ஓடுன வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. பின்னு புஸ்ஸு எல்லாமே புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டிகளை எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பூம் ஸ்டிக், வெல்டு கிராக் எந்த இடத்துலையுமே இருக்காதுங்க. பக்காவான ஒரிஜினாலிட்டியாக இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே 7500 மணி நேரம் மட்டுமே ஒரு கைப்பட ஓடுன வண்டிங்க. ஒரு பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாமே டைமிங்கில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த CAT 424B பொக்லீன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலை அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனைத்து சைட்டு பிள்ளைங்களுக்குமே உபயோகப்படுத்துறதுக்கு தயார் நிலையில் இருக்குதுங்க. இந்த CAT 424B பொக்லீன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் நேரில் சென்று பேசும்போதே கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த CAT 424B பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.